கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 14ஆம் அதிகாரத்திலே 23வது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். எனது அன்பு இறைமக்களே, யோவான் நற்செய்தியாளர் அவர்கள் 14ஆம் அதிகாரம் ஒரு சிறப்பு வாய்ந்த அதிகாரம். இயேசு கிறிஸ்து நேரடியாக பேசுகிற வசனங்கள் அதில் இடம்பெறுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த 23வது 14:23 இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவை மையப்படுத்தி நாங்கள் இருவரும் வருவோம். யாரிடத்தில் வருவோம் என்று சொல்லுகிறார் என்றால், பிதாவும் நானும் வருவோம் அப்படின்னு எப்படிப்பட்ட மக்களிடத்தில் வருவோம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், என் வசனங்களை யாரெல்லாம் கை கொள்ளுகிறார்களோ, என் வசனத்தை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, என் வசனத்தை யாரெல்லாம் செவி சாய்க்கிறார்களோ, என் வசனத்தை கொண்டு எப்படி அதன்படி பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களிடத்திலே பிதா அன்பாயிருப்பார், அவனிடத்தில் நானும் பிதாவும் வந்து அவனோடு ஐக்கியப்படுவோம் என்று குறிப்பிடுகிறார். அப்போ நாம் புரிந்து கொள்ளுகிற சிந்தனை என்ன அப்படின்னாக்கா, இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் அவருடைய வசனத்தை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால்தான் பிதா நம்மில் அன்பாய் இருப்பார் என்று இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். குறிப்பிடுவது மட்டுமல்ல, அன்பாய் இருப்பது மட்டுமல்ல, நானும் பிதாவும் உங்களிடத்திலே வருவோம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துனுடைய போதனையை நாம் பின்பற்றினால் பிதாவானவர் நம்மில் அன்பாய் இருப்பது மட்டுமல்ல, இயேசுவும் பிதாவும் நம்மோடு ஒருவராக ஐக்கியப்படுவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஐக்கியத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னார் இயேசு கிறிஸ்துனுடைய போதனைகளை பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.